மனதில் நினைத்த காரியத்தை செய்து முடிக்கும் வரை ஓயாமல் உழைக்கின்ற ரிஷப ராசி அன்பர்களே, 2024ஆம் வருட பிப்ரவரி மாதத்தில் உங்கள் வாழ்க்கையில் நவகிரகங்களால் நடக்கப் போகும் பலன்களை இந்த பதிவில் பார்ப்போம். அதற்கு முன்னால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பக்கத்தில் தெரிகிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. இப்போ கிரக நிலைகளை பார்ப்போம். இந்த மாதத்தில் ராகு ராசிக்கு 11ஆம் வீடான லாபஸ்தானத்தில் இருப்பது உங்களுக்கு அனைத்து நன்மைகளையும் தரும் அமைப்பு. கேது சாதகமற்று பூர்வ புண்ணிய ஸ்தானமான 5ஆம் வீட்டில் இருக்கிறார். உங்கள் ராசிக்கு 10ஆம் வீட்டில் சனி ஆட்சி பெற்றிருக்கிறார். சூரியன் மாத பிற்பகுதியில் மகரத்திலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சியடைகிறார். புதன், சுக்கிரன், செவ்வாய் ஆகிய 3 கிரகங்களும் இந்த மாதத்தில் பெயர்ச்சியடைகின்றன. ராசிக்கு 12ஆம் வீட்டில் குரு இருக்கிறார். உங்கள் ராசிக்கு 9ஆம் வீடான பாக்கியஸ்தானத்திற்கு புதன் பிப்ரவரி 1ஆம் தேதியும், அதே மகர ராசிக்கு செவ்வாய் 5ஆம் தேதியும் பெயர்ச்சியடைகிறார்கள். சுக்கிரன் 12ஆம் தேதி மகரத்திற்கு வருகிறார். ஆகவே 4 கிரகங்கள் மகரத்தில் இருக்கப் போகிறார்கள். மாதத்தின் பிற்பகுதியில் சூரியன் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சியடையப் போகிறார். இனி பலன்களை பார்ப்போம். இந்த மாதம் உங்கள் ராசிக்கு மிகச் சிறப்பான மாதமாக அமையப்போகிறது. உங்கள் உடல் ஆரோக்கியம் மேம்படும், பணவரவு நன்றாக இருக்கும். உங்கள் ராசிக்கு 7 மற்றும் 12ஆம் வீடுகளுக்கு உரிய செவ்வாய் உச்சம் பெறுவதால் இந்த மாதத்தில் நீங்கள் அதிக அளவு செலவுகளை செய்யப்போகிறீர்கள். வீடு மனை வாங்குதல், நிலம் வாங்குதல், விவசாய நிலம் வாங்குதல் என பல வகையிலும் உங்கள் பணம் செலவாகும். விவசாயிகள் தங்கள் நிலத்தில் பயிர் செய்வதற்காக அதிக பணத்தை முதலீடாக செய்வார்கள். இந்த ராசியில் பிறந்த பெண்களுக்கு கணவரின் மூலம் ஆதாயம் ஏற்படும். ஆண்கள் தங்கள் மனைவியின் ஆசைகளை பூர்த்தி செய்யும் வண்ணம் ஆடை ஆபரணங்கள் வாங்கி கொடுப்பார்கள். ஆண்கள் மற்றும் பெண்களின் வாழ்க்கை துணைவரால் புதிய வேலை இவர்களுக்கு கிடைக்கும். இராணுவம், போலீஸ், தீயணைப்புத்துறை போன்ற துறைகளில் பணிபுரிபவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் ஒரு அற்புதமான மாதமாக இருக்கும். பதவி உயர்வும் ஊதிய உயர்வும் கிடைக்கும் மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் உள்ளது. சொந்த தொழில் மற்றும் வணிகம் செய்பவர்களுக்கு அதிக அளவில் லாபம் கிடைக்கப் போகிறது. ராகு தசா புத்தி நடக்கும் அல்லது ராகு அந்தரம் நடக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு தொட்டது அனைத்தும் துலங்கும் மாதமாக இந்த மாதம் உள்ளது. இவர்கள் எந்த தொழில் செய்தாலும் அதில் அபரிமிதமான லாபம் கிடைக்கப் போகிறது. மாற்று மதத்தை சார்ந்த அன்பர்களால் இவர்களுக்கு தொழிலில் அதிக அளவு லாபம் கிடைக்கப் போகிறது. வெளியூர் மற்றும் வெளிநாட்டு பயணங்கள் மூலம் பணவரவு அதிகமாக இருக்கும். ராசிக்கு 5ஆம் வீட்டில் கேது இருப்பதால் மனதில் சில குழப்பங்கள் தோன்றலாம். குலதெய்வ வழிபாடு அனைத்து மனக்குழப்பங்களையும் நீக்கும். மாதத்தின் பிற்பகுதியில் உங்கள் தந்தைக்கு சாதகமான பலன்கள் நடக்கப் போகிறது.
விரயஸ்தானத்தில் குரு இருப்பதால் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் மூலம் செலவு அதிகரிக்கும். கோவில் திருவிழாக்களில் கலந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அதன் மூலம் உங்களது மன இறுக்கம் குறைந்து மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறீர்கள். நீங்கள் யாரிடமும் வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடாது. வேலை தேடும் ரிஷபராசியினரின் ஆசை நிறைவேறும். அவர்களுக்கு நல்ல இடத்தில் நல்ல சம்பளத்தில் வேலை கிடைக்கும். ராசிக்கு 10ஆம் வீட்டில் சனி இருப்பதால் நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டிய தருணத்தில் இருக்கிறீர்கள். அப்படி நீங்கள் கடினமாக உழைக்க தயாரானால் உங்களுக்கு எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கத்தான் செய்யும். எதிலும் முதலீடு செய்வதற்கு முன் நன்கு ஆலோசித்து பிறகு செய்யவும். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் ரிஷபராசிக்காரர்கள் கடுமையாக உழைக்க வேண்டிய நேரம் இது. செய்யும் வேலையில் அதிக சிரமம் இருப்பதாக நீங்கள் உணர்வீர்கள். வேலை மற்றும் தொழில் செய்யும் இடத்தில் அலைச்சல் காரணமாக குடும்பத்தை விட்டு விலகி இருக்க வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். காதலில் ஈடுபடுபவர்களுக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை 8ஆம் வீட்டில் இருக்கும் காலம் வரை உங்கள் உடலில் ஆரோக்கியமற்ற நிலை இருக்கும். கலை மற்றும் பொழுதுபோக்கு மற்றும் இன்பம் சார்ந்த விஷயங்களில் அதிகமாக நீங்கள் ஈடுபடக்கூடாது. அப்படி ஈடுபட்டால் உங்களது உடலும் பாதிக்கப்படும், உங்களுடைய பணமும் அதிக அளவில் செலவாகும். ஆனால் ராகு போன்ற கிரகங்களின் தயவால் உங்கள் நிதி நிலைமை சரி செய்யப்படும். வியாபாரம் செய்யும் ரிஷபராசியினர் ஏற்ற இறக்கங்களை இந்த மாதத்தில் காண்பார்கள். தொழில் கூட்டாளிகளுடன் அனுசரித்து செல்வது மிகவும் நல்லது. இந்த மாதம் நன்மைகளை அதிக அளவில் தரும் மாதமாக உள்ளது. இங்கே கூறப்படுவது அனைத்தும் பொது பலன்களே. அவரவர் பிறந்த ஜாதகத்தில் உள்ள கிரக நிலை மற்றும் நடைபெறும் தசாபுத்தியை பொறுத்து பலன்களில் மாறுபாடு இருக்கும்.